ஆரஞ்சு கலர் செம்பருத்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குது சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கலரே ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து இது மூணு நாள் பூ பூத்துருக்குது. நம்ம இது இது பறிச்சுட்டு போயிடலாம் இப்போது. ஏன்னா விட்டுட்டோம்னாக்கா கொஞ்சம் பூக்காம தான் இருக்குது அரும்பா. இப்போ நம்ம இதை விட்டுட்டோம்னா மறுபடியும் வெயிலில் ஃபுல்லாக மொத்தம் காஞ்சிரும். ஆனால் நம்ம இது இப்போ க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய அரும்பெல்லாம் கீழே விழுந்துட்டு இருக்குது காற்றுல. டெய்லி அதேமாரி தான் மூணு நாலு அரும்பு கீழே விழுந்துது. இன்றைக்கி வந்து நம்ம அரளி செடியில் ஆறு ஏழு பூ பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு மூணு களை வந்து பூ பூத்து முடிஞ்சிட்டு அந்த அரும்பெல்லாம் கொட்டிட்டு வெறும் களையாக நிற்கிது. இன்றைக்கி நம்ம கத்திரிக்கோலை எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இன்றைக்கி நான் அந்த ரெண்டு மூணு களையை கட் பண்ணிடலாம் சொல்லிட்டு இருக்கிறேன். பூவெல்லாம் பறிச்சுட்டு அந்த களையெல்லாம் கட் பண்ணி விடலாம், பார்க்கலாம். என்ன அப்புறம் மொத்தம் அரும்பெல்லாம் பூத்துட்டு பிறகு அந்த களையை நம்ம கட் பண்ணி விடலாம் இன்னொரு நாளைக்கு வந்து. ஏன்னா இந்த செடி வந்து அந்த செம்பருத்தி செடிக்கு வெயில் போகாமல் அப்படியே மறைச்சின்னு இருக்குது. அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து நம்ம இந்த செம்பருத்தி செடியும் கட் பண்ணி விடலாம். எல்லாம் இது ஃபுல்லாக நிறைய செடி இருக்குது. ரெண்டு மூணு கிளை இருந்தால் தான் அதுக்கு சத்து நிறைய கிடைக்கும். பூ வந்து வைக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு இந்த கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரளி செடியில் வந்து எல்லா கிளையிலுமே பூ பூத்து முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு மூணு கிளையில அந்த பூத்து முடிஞ்சிட்டு வெறும் குச்சி தான் இருக்குது. நம்ம இது வந்து கட் பண்ணி விடணும். இப்போ நம்ம கார்டனில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வழி நெடுக காட்டுமல்லி யாரும் அவ பார்க்கலியே, என்ன காப்பு காட்டுக்குள்ள.